கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கேரட் அல்வா எப்படி ஈஸியாக நாம் சில்ட்ரன்ஸ் எப்படி பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல ஃப்ரெஷ்ஷான கேரட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். மூணு பேர் சும்மா ஸ்நாக்ஸ் இல்லாட்டினா சைட் டிஷ் மாதிரி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி போதும். ஃபஸ்ட்டு நம்ம கேரட்டை நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஆறு கேரட்டையும் நல்லா நீட்டாக நறுக்கி எடுத்தாச்சு. வாங்க அடுத்தது சீவலாம். காய்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம வெளில இருக்க தோலில் நல்லா நீட்டாக சீவி எடுத்துக்கலாம். அதுக்கு தக்கன பிளேடை எடுத்து சீவிக்கலாம். நம்ம முதல்ல வெளில இருக்க தோலில் சீவிக்கிட்டாச்சு. அடுத்தது நம்ம துருவிக்கலாம். வாங்க, தேவைப்படுற பாலை மட்டும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம ஃபுல்லாக துருவி எடுத்த கேரட் தான் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு நெய் மட்டும் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சோண்டு ஆகணுன்னே அடுத்தது கேரட்டை துருவி போட்டதை போடலாம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நம்ம கொஞ்சோண்டு வதக்கி எடுக்கணும். ரெண்டு மூணு நிமிஷம் தொடர்ந்து. பால் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கிளறி விட்டுக்கலாம். கைஸ், இது நல்லா கிளறி விட்டாச்சு. கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. மேலே மூடி போட்டு வச்சுக்கலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு நம்மளோட ஹல்வா வந்து கொஞ்சோண்டு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் சர்க்கரை போடலாம். கால் கப் சர்க்கரை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கிளறலாம். வாங்க கைஸ், நம்மளோட சூப்பரான கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி தான் கடைசியில் உங்களுக்கு கிடைக்கும், பார்த்துக்கோங்க.